வணக்கம், நான் சைலேந்திர பாபு, முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை தலைவர். இன்றைக்கு ஈரோடு வெள்ளாளர் பள்ளி வளாகம், கல்லூரி வளாகம், திண்டல், இங்கே பேராசிரியர் கந்தசாமி சார் அவர்கள் எழுதிய "காடு எனது கனவு தேசம்" அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க, அறிவியல் சிறப்புமிக்க, நமது குழந்தைகளுடைய எதிர்காலம் சார்ந்த ஒரு நூல் இன்னைக்கு வெளியிட போகிறோம். அதை வெளியிடுவதில் எனக்கு ரொம்ப பெரிய பெருமை, மிகப்பெரிய மகிழ்ச்சி. பேராசிரியர் கந்தசாமி அவர்கள் சுமார் 10 லட்சம் இளைஞர்கள், குழந்தைகள் இவர்களை காட்டிலே கூட்டிட்டு போய் காடை காட்டி கொடுத்து காடை பற்றிய அறிவியல் செய்திகள், வன விலங்குகள் பற்றிய அறிவியல் செய்திகள் இவை அனைத்தையும் அவங்களுக்கு பல தலைமுறைகளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆனா அது வந்து மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு புரிந்திருக்கிறது, சென்றடைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்போது, அதை மக்களிடத்துல எடுத்து செல்வதற்கான ஒரு மிகப்பெரிய கருவி புத்தகம். மனிதனுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பே புத்தகம் தான். பின் வரக்கூடிய தலைமுறைகள் முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தகங்கள் தான் நமக்கு ஒரு பெரிய கருவியாக இருக்குது. அந்த கருவியை பயன்படுத்தி இன்னைக்கு நூல் வெளியிட்டிருக்கிறாரு. எனவே இது ஒரு மிக முக்கியமான தருணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த தருணத்தில் பேராசிரியருடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு, அவருக்கு உதவியாக இருக்கக்கூடிய, ஏன்னா ஒவ்வொரு ஸ்கூல்ல இருந்து 100 மாணவர்கள் அப்படின்னா பல ஆண்டுகளாக ஒரே ஸ்கூல்ல இருந்து, பல பள்ளிக்கூடத்தில் இருந்து இது போன்ற குழந்தைகளை அனுப்பிச்சு வச்சிருக்கிற பள்ளி தாளாளர்கள், தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்கள், இந்த குழந்தைகளை வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு அனுப்பி வைக்காம, சினிமா பார்க்கறதுக்கும் மற்ற தேவையில்லாத சில சம்பிரதாயங்களுக்கு பிள்ளைகளை அனுப்பி வைக்காம, இது போன்ற அறிவியல் உண்மைகள் தெரிவதற்காக காடுகளுக்கு அனுப்பிச்சு வச்ச பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுகிறேன். நீங்க சார் எழுதக்கூடிய புத்தகத்தை கண்டிப்பாக வாங்கி ஒவ்வொரு வீட்லயும், இந்த ஒவ்வொரு வீட்லயும் மத சம்பந்தமான நூல்கள் வாங்கி வச்சிருக்கீங்க, அதே மாதிரி திருக்குறள் வாங்கி வச்சிருக்கீங்க, அப்துல் கலாம் புத்தகம் வாங்கி வச்சிருக்கீங்க. அதை விட முக்கியமான, நான் இப்போ குறிப்பிட்ட எல்லாத்தை போலவே குறையாத அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பேராசிரியர் அவருடைய "காடு எனது கனவு தேசம்" இந்த நூலை வாங்கி வீட்டுல வைங்க. நீங்களும் படிங்க, பிள்ளைகளையும் படிங்க. கல்லூரிகளில் வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுக்கு வந்து அறிவியல் மனப்பான்மை வேண்டும் அப்படிங்கிறது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது. சயின்டிபிக் திங்கிங், கிரிட்டிக்கல் திங்கிங், அந்த திறமையை சார் வளர்த்து கொடுத்திருக்கிறாரு. நிறைய அறிவியல் உண்மைகள் காடுகளை பற்றி, மலைகளை பற்றி, பறவைகளை பற்றி, வன விலங்குகளை பற்றி. நீங்க IAS தேர்வு எழுத போனீங்கன்னா சாருடைய கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா 10 மார்க் கண்டிப்பா கிடைச்சிருங்க. அதுல வந்து நாலு கேள்விகள் 10 மார்க் கண்டிப்பா வரும். அந்த அளவுக்கு இருக்கும். இன்னொன்று வந்துங்க, உலகமே இன்னைக்கு பயப்படக்கூடியது என்னன்னா கிளைமேட் சேஞ்ச். நமக்கு வந்து இந்த தட்பவெட்ப மாற்றம் தான் உலகத்தை அச்சுறுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னும் சில ஆண்டுகள், பல நூறு ஆண்டுகள் கழிச்சு பூமி மனிதர்கள் வாழக்கூடிய உகந்த இடமாக இருக்குமா அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. காடுகளையும் மலைகளையும் அழிச்சிட்டோம், மண்ணை அள்ளிட்டோம், பாறைகளை உடைச்சு தள்ளிட்டோம். மனிதர்கள் உலகத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. இந்த மனிதர்களுக்கு மூச்சு விட முடியுமா? அதுல கார்பன் டை ஆக்சைடு மட்டும் தான் இருக்குமா, இல்ல ஆக்சிஜன் இருக்குமாங்கிற ஒரு சூழ்நிலையில அடுத்த தலைமுறைகள் இந்த பூமியை காப்பாற்றவும், மனித உயிரை காப்பாற்றவும், மற்ற 2,50,000 உயிரினங்களை காப்பாற்றுறதுக்கும் ஆன அடித்தளத்தை கல்லூரி முன்னாள் பேராசிரியர் கந்தசாமி சார் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். இளைய சமுதாயத்துக்கு இல்ல எல்லா, ஆனா அவரோட அன்னைக்கு அவருக்கு அன்னைக்கு இளைஞராக இருந்தவங்கலாம் இன்னைக்கு முதுமையை அடைஞ்சிட்டாங்க. ஸோ நம்ம பகுதியில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு மக்களுக்கான ஒரு பெரிய செய்தி அவர் சொல்லியிருக்காரு. அது நூல் மூலமாக சொல்வதன் மூலமாக அவர் ஏற்கனவே தெரியாதவர்களுக்கும் அது போய் சேர்ந்திருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு சிறப்பாக இருக்கு. Thanks sir, congratulation first of all. இது நீங்க இது வரைக்கும் செஞ்ச சேவையை விட இந்த நூல் எழுதினது பெரிய சேவையாக அமையும். ஏனென்றால் நீங்க இது வரைக்கும் செஞ்ச சேவைகளுக்கு பெரிய தடயங்கள் இருக்காது. ஆனா நீங்க கற்றுக்கொண்ட கல்விக்கு ஆன தடயம் இந்த நூல் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் சென்னையில இருந்து இதுக்காக வந்திருக்கிறேன் சாருடைய நிகழ்ச்சிக்காக. ரொம்ப மகிழ்ச்சி.